அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நமக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதுய்யா இந்த உலகத்தில் ம் இது இருந்தால் அது இருக்க மாட்டேங்குது அது இருந்தால் இது இருக்க மாட்டேங்குது சரி வந்ததுக்கு ஒரு டீயை குடிச்சிட்டு போவோம் ஆ என்னது டீ இவன் இருக்கான் அப்பா நல்லா இருக்கியா நான் என்ன இப்போது அசிங்கமாகவும் இருக்கேன் நல்லா இருக்கேன்னு கேட்குற ஆஹா மழையை திறந்து ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறானே ஐயா எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து சொல்கிறதா சொல்லியிருந்தியே என்னாச்சு நாள் கடத்திக்கிட்டே போயிட்டு இருக்க முடியலைண்ணே சொல்லு நான் வேற யார்கிட்டையாவது சொல்லி வைப்பேன்ல வேலைக்கே போகாமல் பொண்டாட்டி கொண்டு வர்ற பணத்தில் எல்லாம் சாப்பிட்டுட்டு காலாட்டிக்கிட்டே வாழணுங்கிற அருமையான கொள்கை பிடிப்போடு இருக்கிற உனக்கு போய் பொண்ணு பார்க்க முடியாதுன்னு சொல்லுவேனா ஆஹா அசிங்கப்படுத்திட்டான கடையில் உள்ளவெல்லாம் நம்மளை பார்க்குறானே எப்பா பொண்ணை பற்றி மட்டும் பேசுனப்போ தான் எதுக்கு என்னோட அரும்ப எல்லாம் இப்போ சபையில் வச்சு பேசுகிற என்னமோ உன்னை பற்றி யாருக்குமே தெரியாதுங்கிற மாதிரி ரொம்ப பில்டப் பண்ணி பேசுகிற தெரிஞ்சதையே எதுக்கு ஞாபகப்படுத்துகிற விட்டுடேன் பொண்ணு இருந்தால் மட்டும் பேசு போனால் போகுதே தெரிஞ்சு வரும்னு பார்த்து பொண்ணு பார்த்து சொல்லலான்னு நினச்சா நீ நம்மளை புரோக்கர் ரேஞ்சு காக்குறியா எப்போ நான் அப்படிலாம் நினச்சி சொல்லலைப்பா நானும் ஃப்ரெண்ட்லியாக தான் உங்ககிட்ட சொன்னேன் பொண்ணு பொண்ணுன்னு கேட்டுட்டு போயிட்டே இருந்தால் எப்படி கல்யாணத்தைப் பண்ணு தான் பொண்ணு வேணுமே ரெடியான மாதிரின்னு நினச்சிக்கோ ஆஹா எப்பா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் என்னையுமே போட்டு வாங்கினியா சரிப்பா இதை முதல்ல சொல்ல வேண்டியது தானையா சரிப்பா முத பொண்ணை பற்றி சொல் ரெண்டு கண் ரெண்டு காது ஒரே ஒரு மூக்கு ஏன் முறைக்கிற மூக்கு மூலியமா இருப்பான்னு சொல்ல வந்தேன் சரிப்பா மற்ற விஷயமெல்லாம் ஒத்து வருதா ஒத்து வரலன்னா கழட்டி விட்டுருப்பனே நீ சொன்ன மாதிரியே பார்த்துருக்கேன் ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன் போட்டாயா குண்டை என்னையா கண்டிஷன் முதலிரவு முடிஞ்சாதான் மாமனரோட சொத்தெல்லாம் உன் பேருக்கு மாறும் ஏப்பா சொத்து வந்தால் போதும்பாட்டாட ஒரு வழிய கல்யாணமும் முடிஞ்சு மொத ராத்திரியும் முடிஞ்சிருச்சு என்ன தான் நம்மளை ஹிம்சப்படுத்தி ஏடா குடம் பண்ணாலும் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு வச்சுருக்காயா அதுக்குன்னே அவனுக்கு கோடி நன்றி சொல்லணும் எப்பா ராத்திரி தான் முடிஞ்சிருச்சு சொத்தெல்லாம் என் பேருக்கு எழுத சொல்ல வேண்டியதானே இன்னும் கொஞ்ச நேரத்தில் எழுதுன பத்திரமே உனக்கு வந்துடும் நீ கையெழுத்து மட்டும் போட்டால் போதும் ஆஹா என்னது ஒருத்தன் இரும்பு வாலியை கொண்டாந்து என் கையில் கொடுத்துட்டு போகிறான் ஏப்பா பத்திரம் வரும்னு சொன்ன தான் வந்திருக்கு கருமம் கருமம் ஏப்பா எதுக்குப்பா என்ன அறையிற ஆமாம் நீ ஏன் அந்த வாலியை எட்டி உதச்ச அதனால தான் நான் ஒன்று அரைஞ்சேன் ஏப்பா நான் உதைச்சது சாதாரண பாத்திரம் அதுக்கே உனக்கு இவ்வளோ ஆத்திரம் ஏன்டா வெண்ண சொத்து சொத்துன்னு அலைஞ்சியே இப்போ சொத்தை கொடுத்தா எட்டியாக உதைக்கிற என்னாது சொத்தா ஆமாண்டா மாங்காய் எப்பா என்னப்பா சொல்கிற நீ என்ன சொல்லி என்னை பொண்ணு பார்க்க சொன்ன நல்ல பசையுள்ள இடமா பாருன்னு சொன்னேன் நல்லா பசையுள்ள இடத்துல தானே பொண்ணு பார்த்துருக்கேன் ஏப்பா கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுப்பா உன் மாமனாருக்கு போஸ்டர் ஒட்டுற வேலை என்ன அது போஸ்டர் ஒட்டுற வேலையா ஆமாம் அவர்கிட்ட நீ சொன்ன மாதிரியே உங்கள் சொத்தை கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளையோட பேரில் எழுதி வச்சிடணும்னு சொன்னேன் அதான் சொன்ன வார்த்தை தவறாமல் அவருடைய சொத்தை இங்கே கொடுத்து அனுப்பியிருக்கார் ஆஹா இந்த தகரவாளி தான் சொத்தா இனிமே நீ காலாட்டிக்கிட்டே வாழ முடியாது கையாட்டிக்கிட்டு தான் வாழணும் அதாவது போஸ்டர் ஒட்டி தான் சாப்பிட்ணும் ஏப்பா இது உனக்கே நல்லா இருக்காப்பா நல்லா இருந்ததுனால தானே செஞ்சு வச்சிருக்கேன் மரியாதையாக அந்த பசவாளியை எடுத்து தொட்டு கும்பிட்டுட்டு தொழிலை பார்க்க புறப்படும் அப்போ தான் உனக்கு சாப்பாடு ஆஹா லட்சக்கணக்கில் பணத்தோடு லட்சணமாக ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு போன்லெஸ் சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டு போக சேனல் பார்க்கணுன்னு கனவு கண்ட எண்ண போஸ்டர் ஒட்ட வச்சுட்டான ஐயா போஸ்டர் ஒட்ட வச்சுட்டான ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்